இன்றைக்கி சமையல் முட்டைக்கோசு பொரிச்சு கூட்டு, முட்டைக்கோசு பாசிப்பருப்பு போட்டு பொரிச்சு கூட்டு, வழக்கம் போல் பருப்பு ரசம். பாருங்கோ, புதுசாக இப்போ தான் என்னுடைய சேனல் பார்க்குறேன் இல்லை அப்படின்னு எல்லாம் ARK Vasanthi creators அப்படின்னு போட்டேன்னா சப்ஸ்கிரைப் ஆகும். சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் காமிச்சும் அது வந்து பெல் காட்டும். பெல்லை டச் பண்ணேன்னா உடனே வந்து ஆல் அப்படின்னு ஒன்று ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ண நான் போடுற வீடியோ நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சமையல் பார்க்க. Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். சமையல் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சமையல் வந்து முட்டைக்கோசு பொரிச்சு கூட்டு ரசம் தான். முட்டைக்கோசு பொரிச்சு கூட்டுக்கு வந்து நாம் பாசிப்பருப்பு இந்த கப்பால் ஒரு கப் எடுத்துன்னு இருக்கேன். இதை போட்டு நாம் அலம்பிட்டு போட்டுக்கலாம். பருப்பு வேகட்டும். முட்டைக்கோஸ் நறுக்கி வச்சுன்னு இருக்கேன். இது பருப்பு வெந்தாட்டி இதை அலம்பிட்டு முட்டைக்கோஸை காயில் அலம்பிட்டு இதை போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வேகட்டும், பார்க்கலாம். பருப்பு வெந்திருத்து முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதோ பாருங்க, தேங்காய் போட்டுக்கலாம். கூட்டுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேங்காய், பச்சை மிளகா ஒரு 2 போட்டுக்கிறேன். ஜீரகம் வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருசாகவே நல்லா ஜீரணம் ஆகும் ஜீரகம். அதுக்கு மிளகு ஒரு 10 மிளகு போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் கூட்டுக்கு. மிளகு போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இதை அரைச்சோன்னா இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே இது வேகட்டும். வெந்தாடு காட்டுறேன். பாருங்கள், முட்டைக்கோசும் வெந்துடுது நல்லா மாவாக எடுத்து நல்லாவே வெந்துடுது. உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கிறேன். பெருங்கல்லாக இருக்குது. கூட்டுக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன், இதை விட்டுக்கலாம். தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், மிளகு. மிளகு வச்சு பாருங்க, நல்லா வாசையும் நல்லா இருக்கும். மிளகு காரம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பிக்கலாம் மிக்சியை.
ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். வேறு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் தாளித்து கொட்டுங்க. பொரிச்சு கூட்டு மோர் குழம்பு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் வந்து அது தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். என்ன தான் ஆயில் கடலை எல்லாம் விட்டால் அது நல்லா இருக்காது. பொரிச்சு கூட்டு பண்ணால் மட்டும் பொரிச்சு கூட்டு மோர் குழம்புக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் நல்லா. இது பச்சையாக ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் தாளிச்சு கொட்டுறதுக்கு. கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு இருக்குது, இதை கிள்ளி போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இதை விட்டுடலாம். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். சமையல் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சமையல் வந்து முட்டைக்கோசு பொரிச்சு கூட்டு ரசம் தான். முட்டைக்கோசு பொரிச்சு கூட்டுக்கு வந்து நாம் பாசிப்பருப்பு இந்த கப்பால் ஒரு கப் எடுத்துன்னு இருக்கேன். இதை போட்டு நாம் அலம்பிட்டு போட்டுக்கலாம். பருப்பு வேகட்டும்.
முட்டைக்கோஸ் நறுக்கி வச்சுன்னு இருக்கேன். இது பருப்பு வெந்தாட்டு இதை அலம்பிட்டு முட்டைக்கோஸை காயில் அலம்பிட்டு இதை போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வேகட்டும், பார்க்கலாம். பருப்பு வெந்திருத்து முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது பாருங்கள், தேங்காய் போட்டுக்கலாம். கூட்டுக்கு அரைக்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேங்காய், பச்சை மிளகா ஒரு 2 போட்டுக்கிறேன். ஜீரகம் வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருசாகவே நல்லா ஜீரணம் ஆகும் ஜீரகம். அதுக்கு மிளகு ஒரு 10 மிளகு போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் கூட்டுக்கு. மிளகு போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இதை அரைச்சோன்னா இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே இது வேகட்டும். வெந்தாட்டு காட்டுறேன். பாருங்கள், முட்டைக்கோசும் வெந்துடுது நன்னா, மாவாக எடுத்து நன்னாவே வெந்துடுது. உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான உப்பு போட்டுக்கிறேன். பெருங்கல்லாக இருக்குது. கூட்டுக்கு அரைச்சின்னு வந்துட்டேன், இதை விட்டுக்கலாம். தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், மிளகு. மிளகு வச்சு பாருங்க, நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். மிளகு காரம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பிக்கலாம் மிக்சியை. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். வேறு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் தாளித்து கொட்டுங்க. பொரிச்சு கூட்டு, மோர் குழம்பு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் வந்து அது தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். என்ன தான் ஆயில் கடலை எல்லாம் விட்டால் அது நல்லா இருக்காது. பொரிச்சு கூட்டு பண்ணால் மட்டும் பொரிச்சு கூட்டு மோர் குழம்புக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் நல்லா. இது பச்சையாக ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் தாளிச்சு கொட்டுறதுக்கு. கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு இருக்குது, இதை கிள்ளி போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இதை விட்டுடலாம். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி சமையல் முட்டைக்கோசு பொரிச்சு கூட்டு, முட்டைக்கோசு பாசி பருப்பு போட்டு பொரிச்சு கூட்டு, வழக்கம் போல் பருப்பு ரசம், பாருங்கோ, புதுசாக இப்போ தான் என்னுடைய சேனல் பார்க்குறேன் அப்படின்னா ARK Vasanthi creators அப்படின்னு போட்டேன்னா சப்ஸ்கிரைப் ஆகும். சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் காமிச்சும் அது வந்து பெல் காட்டும். பெல்லை டச் பண்ணேன்னா உடனே வந்து ஆல் அப்படின்னு ஒன்று பெல் காட்டும். அதையும் டச் பண்ண நான் போடுற வீடியோ பூ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சமையல் பார்க்க.